Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் 4ல் கேட்டிருந்த கேள்விகள், அதற்கான புக் ப்ரூஃப் தான் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது மயங்கொழி சொல்லகராதி அப்படி சொல்லிட்டு இந்த மானி மானி அணிகம் அணிகம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து என்ன பண்ணிடலாம், இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். அணிகம் கேட்டிருந்தாங்க. 3 சுழி நீ 2 சுழி நீ அப்படிங்கிறது இதெல்லாம் நம்மளுக்கு மயங்கொழி பிழைகள், மயங்கொழிகள் அப்படி சொல்லிட்டு ஒரு 8 இருக்கும் இல்லையா, அதுலேருந்து கேட்டிருக்காங்க. அணிகம் அப்படின்னா ஊர்தி, 3 சுழி நீனா ஊர்தி. ஆனால் அதுக்கு இங்கே பாருங்கள் நிறைய இருக்குது. அணிகலன், அணிகல பெட்டி, சிவிகை அப்படின்லாம் அதுக்கு பேர் இருக்குது. இந்த அணிகலம்னாலும் சிவிகைன்னு பேர் இருக்குது. இந்த அணிகம் 2 சுழி நீ வந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு சிவிகை, படை, கூட்டம் அப்படின்லாம் பேர் இருக்குது. ஆனால் இங்கே அணிகம்னு நம்மளுக்கு ஊர்தி இருந்துச்சு, இந்த அணிகத்துக்கு சிவிகை இருந்ததுனால என்ன பண்ணிக்கலாம், அதை நம்ம மாற்றி வந்து போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, கனகம் கனகம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா. கனகம் 3 சுழினா வந்துருந்துச்சு அப்படின்னா அது ஒரு படைப்பிரிவு, படை. கனகம் அப்படிங்கிறது 2 சுழினா, இது வந்து பொன். இது நம்ம தற்கால சொல்லகராதி அதுலேயுமே பார்த்துருந்தோம். இது வந்து மயங்கொழி சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இது தமிழ்நாடு அரசு வெளியிட்டதில் கொடுத்துருக்காங்க. 3 சுழினா வரும்போது அது என்ன ஆகுது, 27 தேர் யானைகளும் 81 குதிரைகளும் 135 காலாட்படையும் உள்ள ஒரு படைப்பிரிவு. அதான் படைப்பிரிவு, படைன்னு மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த கனகம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க, பொன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து இந்த மானி மானி கேட்டிருந்தாங்க. இந்த மானி பாருங்க, மானினா மாமன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கேள்விகள் வந்து எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் படிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகிடுது, நெக்ஸ்ட் டைமு நீங்கள் இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு, பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து குரூப் 2க்கு நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், நான் கடைசியில் வந்து நான் சொல்கிறேன் எப்படி படிக்கலாம், அடுத்த குரூப் 2க்கு எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முதல்ல முடிச்சிடலாம், எங்கெங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்மளுக்கு இளங்குமரனார் இருப்பார், திருவிக்காவை போலவே இமைகள் மூடியபடியே எழுதக்கூடியவர் சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா. இளங்குமரனார் பற்றி அவர் தமிழ் சொல்வளம் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கும். இவர் தனியாகவே புக்கு வந்து நிறைய வெளியிட்டிருக்கார், பத்திகள் வந்து நிறைய இருக்குது. இது 4வது வேல்யூவில் வந்து 4வது புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. விருத்த சந்தி, அதில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆ ஆவின் முன் ஐவரின் நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலியும் கெட்டு அது என்ன ஆகுதா அப்படின்னா ஐ ஒன்றை தோன்றுவது. ஆ ஆவின் முன் ஓ இருக்கும், இல்லாட்டி ஔவரின் அது நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் கெட அது ஔ என்று தோன்றும் ஒரு விருத்த சந்தி. அதுதான் இந்த கங்கா ஓகம்.
அப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, கௌ அவுன்னு வந்திருக்கு. இந்த ஆவும் இந்த ஓவும் ஆ வருது. இந்த பக்கம் நிலைமொழி ஈற்றில் இக்கு கூட்டல் ஆ கா. இப்போ இங்கே என்ன இருக்குது? உயிர் வந்திருக்கு, ஓ வந்திருக்கு. அப்போ இது ரெண்டும் சேரும்போது கௌ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஔ அப்படின்னு சொல்லிட்டு மாறும். அப்படிங்கிறதுனால தான் இந்த இது தோன்றும். அதுக்கு பேர் விருத்த சந்தி அப்படின்னு சொல்லிட்டே குறிப்பிடுறாங்க. அவங்க நிறைய அதுக்கு கொடுத்துருக்காங்க. லோக ஏகநாயகன், லோகை கநாயகன், சிவ கூட்ட ஐக்கியம் சிவைக்கியம் வையாயிருது. தரா கூட்டல் ஏக வீரன் தரைக வீரன் அப்படி சொல்லிட்டு மாறும்போதே அது வேறு மாதிரி வித்தியாசமாக வந்து மாறிடுது. ஏன்னா நம்ம நார்மலான ஒரு பிரித்தெழுதுக நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரி இது பிரிக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஆவரின், அதாவது நெடில் ஆவரின் இங்கிட்டு வருமொழி முதல்ல ஓ வரின் அது ஔவா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த இதுக்கு விருத்த சந்திக்கு இருக்குது அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்மளுக்கு கங்கா கூட்டல் ஓகம் கங்கௌகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறமும் வினா எழுத்துக்கள் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஏயா ஆஓ ஏ வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவுமே இதில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்பும் நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு டெலகிராம் லிங்க்கில் ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிடுங்க, ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கிறதையாவது படிச்சிருங்க, அது போதும் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் ஸ்டார்டிங்கில் என்ன ஆகுது அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு பாலிட்டி எக்கனாமிக்ஸ் புக்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமும் அது லக்ஷ்மிகாந்த் புக் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு புக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சதுனால நம்மளுக்கு ஈஸி ஆகிடுச்சு. இது புதுசாக இருக்கனால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 50 மார்க்கு அப்படிங்கிறப்போ அந்த 50 கேள்விகள் புக்கிலேருந்து தான் வந்திருக்கு. ஆனால் அதையுமே என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு ட்விஸ்ட் பண்ணி மாற்றி மாற்றி ஏதோ பண்ணி கொடுத்துருந்தாங்க. இலக்கணங்கள்லாம் ரீட் பண்ணணும், நல்லா ரீட் பண்ணி ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் அதை ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் நம்மளுக்கு அமைஞ்சிருந்துச்சு. இது எப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் ஸ்டேட் கொஸ்டினாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் இது வந்து வெளி சோர்ஸ்லேருந்து வந்திருக்கு, வெளியிலேருந்து கேட்டிருக்கனால நம்மளால் சில விஷயங்கள் வந்து பதிலளிக்க முடியலை. ஏதோ வந்து ஒரு சிலர் வந்து கெஸ் பண்ணி குறிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து போஸ்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் இதை என்ன பண்ணிக்கோங்க, இப்போ இந்த புக்கோடைய சோர்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் இதை வந்து கொஞ்சம் நல்லா ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணி நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இலக்கணங்கள், அதாவது பழமொழி 400னா அந்த பழமொழி 400, பிரித்தெழுதுக அப்படின்னா நம்ம புக்கில் இருக்க பிரித்தெழுதுக ப்ளஸ் இந்த பிரித்தெழுதுக. அது மாதிரி மயங்கொழி சொல்லகராதி இந்த புக்கு இருக்குது, இந்த புக்கே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு தடவை வந்து பார்த்துக்கோங்க. அது மாதிரி அந்த ஆட்சி சொல்லகராதி கலைச்சொல் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன், அதையும் என்ன பண்ணிக்கோங்க ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குரூப் 2க்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதை நினச்சி புலம்பாமல் வருந்தாமல் என்ன பண்ணிடுங்க, திரும்ப நான் போன வீடியோவில் சொன்னது தான், நம்மளுடைய கல்வி தான் நம்மளுக்கு ஆயுதம், கல்வி தான் நம்மளுக்கு துணை. அதனால் இதை வந்து பெருசாக இது பண்ணிக்காமல் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒருவேளை அந்த கேள்விகள் வந்து நம்மளுக்கு அதுதான் நம்மளுடைய நேரமாக இருக்கலாம், அதுவும் ஈஸியாக இருக்கலாம் இல்லையா? அதனால் இதை விட்டுருங்க, அடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. குரூப் 2க்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியாச்சு, இதுவும் நம்ம பார்த்தாச்சு. இது குரூப் 2Aல வந்து நம்ம ஆன்சர் கீ போடும்போதே, புக் ப்ரூஃப் போடும்போதே என்ன பண்ணிட்டோம், அந்த தனிமரம் காடாதல் இல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதையுமே வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு தனக்கு எதிராக ஒரு பகைமை இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும், அவரை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து எதிர்க்க முடியாது. அப்போ அவர்கிட்ட நிறைய படைகள் இருக்குது, நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள ஒரு ஒரு ஆளாக என்ன பண்ணிடணும், ஒரு விரும்பத்தக்க காரியங்கள் செஞ்சு அவங்கள கழட்டி விட்டுட்டே வரணும். இப்போ ஒரு மாடு கதை சொல்லுவாங்க இல்லையா, சிங்கம் கதை சொல்லுவாங்க. அந்த சிங்கம் என்ன பண்ணுமா, அந்த மாடு ஒற்றுமையாக இருக்கும்போது அதை வந்து தாக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு மாடையும் தனித்தனியாக பிரித்து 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 ஒரு ஒரு மாடையும் தனித்தனியாக என்ன ஆகிடும், அடித்து அடித்து சாப்பிட்ரும் அப்படி சொல்லி நம்மளுக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு கதைகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதுவும் பகைமையை நீக்குதல். அதில் தான் ஆன்சர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க, சி ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க, பகையை நீக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஆன்சராக வரும். அதனால் இது ஆன்சர் கீ நம்ம பார்த்துக்கோங்க. அதாவது அந்த மாதிரி பகையை நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பகைவர் என்ன ஆயிடுவாருன்னா தனியாகிடுவார். அப்போ தனியாகும்போது என்னாகும், அவருக்கு பயம் வந்துடும். அப்போ ஈஸியாக அவர் என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஜெயிச்சிடலாம். எதிர்த்த பகையை இளையதாக போல்தே கதித்து களையின் முதிராதே தீர்ந்து நனிநயப்பச் செய்தவர் நண்பெல்லாம் தீர. கடைசியில் கொடுத்துருக்காங்க பாருங்க, தனிமரம் காடாதல் இல் அப்படி சொல்லிட்டு பகைவரை ஆரம்பத்திலேயே முடிச்சு விடுறது அப்படிங்கிறது, அவங்கள சேர்ந்தவங்களையும் பிரித்து விட்டோம் அப்படின்னா அந்த பகையால் நம்மளுக்கு எந்த தீமையும் அவர் பலவீனமாக ஆக்கிக்கலாம். அப்போ தனிமரம் எப்படி காடாகும், ஆகாது இல்லையா? அதே தான் பழமொழி, தனிமரம் தோப்பாகாது அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பழமொழிகள் வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை அப்படி சொல்லிட்டு குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய பழமொழி என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஊராருடைய சொத்து அடித்து பிடிச்சி தீமையால் சேர்த்த ஒரு செல்வம் வந்து நிலைக்காது. அதாவது ஊர் சொத்துக்கு ஆசைப்படாத அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, அதுவும் பி ஆப்ஷனில் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, வச்சுருந்தாங்க. இந்த ப்ரூஃப் வந்து போதும், ப்ரூஃப் வந்து ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறமும் நான் ஏதாவது தேடினேன் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்படியே அந்த புக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணிடுறேன், இந்த பழமொழி 400, இளங்குமரனாருடைய போக்கு, தமிழ் ஆட்சி சொல்லகராதி, இந்த மயங்கொழி சொல்லகராதி எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுறேன், நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து நல்லா படிங்க. நெக்ஸ்ட்டு குரூப் 2 வந்துருச்சு, டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு எஃபோர்ட் வந்து போடுங்க. GS நல்லா படிச்சிருங்க, GS மேக்ஸ்லாம் நல்லா போட்டு பார்த்துருங்க. ஸோ வந்து தமிழில் வந்து நீங்கள் எப்படினாலும் 60-70 மார்க் கிட்ட வந்துடுவீங்க. நல்லா நம்ம படிச்சிருக்கோம், அந்த நாலேஜ் நம்மளை காப்பாற்றும். அந்த 70 மார்க் வந்துடுவீங்க. ஸோ வந்து இதில் அதில் ஒரு 90, அதில் ஒரு 70, 75 எடுத்துட்டிங்கனாவே போதும். அந்த மாதிரி வந்து நல்லா படிச்சிருங்க. ஸோ கவலைப்படாமல் படிங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். திருக்குறள் அது எல்லாமே நம்ம என்ன பண்ணிடலாம், இனி ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு குறளாக வந்து போட்டுடலாம். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் நம்ம சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். எப்படி படிக்கிறது, என்ன படிக்கிறது நம்ம பேசிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.